ரெண்டுல இன்னைக்கு நம்ம ஊருக்காக ஆமா ஆமா நாலு நாலு பிள்ளைங்க ஐயா அட்வான்ஸ் கொடுக்கல சொல்லிட்டாங்க. ஆமா ஐயா வந்து அட்வான்ஸ் கொடுக்கல சேகர் ஐயா சொல்லிட்டாங்க, நீ பண்றத பண்றான்னு சொன்னாங்க. கடைசியில ஒரு இக்கு ஒண்ணு, தம்பி பிள்ளையெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்கணும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மஞ்ச மஞ்சன்னு மஞ்ச பூத்து வரையிலே விடல. ஆமா இப்ப கலர் கலரா சிக்கு சிக்குன்னு வரும்போது சும்மாவா இருக்க போறீங்க. இந்த இசை நிகழ்ச்சிக்கு உட்புறமாக வெளிப்புறமாக ஆடி அமைத்து சிறந்து கொண்டிருக்க ஆர்எல் பிரதர்ஸ் அன்பு சொந்தங்களுக்கு தருணத்தில் சார்ந்த படமாட்ட நன்றி. ஆடலோடு பாடலாக ஆடலோடு பாடலாக சிவன் கோவில் வாசலிலே வேட்டு சத்தம் கேக்குதையா, சிவந்திருக்கும் வானத்தில சீரியலும் ஜொலிக்குதையா. உன்னை பார்த்தோன்னே கர கர கரன்னு இழுக்குது, என்னன்னு தெரியல. எங்கு இங்கு வருகை தந்துள்ள அன்பு சகோதரி மீரா, டான்ஸ் dancer மீரா, தேவதை மீரா. சமீப காலத்துல எங்க அண்ணன் ஆந்தங்குடி இளையராஜா அண்ணனோடு இணைஞ்சு பபுன் திரைப்படத்துல இடம்பெற்று மிகப்பெரிய நடிப்பை வெளிப்படுத்தி எங்களது கலைக்குழுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார். ரொம்ப லேட்டு.
ஆத்து கரையில அண்ணன் கிள்ளி போராடா, பாத்து சிரிச்சு புட்டா பைத்தியமா ஆனேடா. ஆத்து கரையில அண்ணன் கிள்ளி போராடா, பாத்து சிரிச்சு புட்டா பைத்தியமா ஆனேடா. காரணம் புரியல, இது காதலான்னு தெரியல, மாற முடியல, இதெல்லாம் மாத்துக்கிட்ட தோணல. இந்த புள்ள அழகுல எவனையும் மதிக்கல, நானே கவர்ந்து புட்டேனே மாப்புல. இந்த புள்ள அழகுல எவனையும் மதிக்கல, நானே கவர்ந்து புட்டேனே மாப்புல. ஆத்து கரையில அண்ணன் கிள்ளி போராடா, பாத்து சிரிச்சு புட்டா பைத்தியமா ஆனேடா.
அதேதான் போடியா.
கட்டு ராணியா இந்த புள்ள இருக்கிறா, ஓட்டு வர ஓட்டையா என் மனச தொலைக்கிறா. கட்டு ராணியா இந்த புள்ள இருக்கிறா, ஓட்டு வர ஓட்டையா என் மனச தொலைக்கிறா. கரும்பு காட்டு யானையா என் மனச தொலைக்கிறா. காட்டுக்குயில் போலதான் கத்த வச்சு சிரிக்கிறா. அதிகாரி இவதா, சதிகாரி இவதா, அதிகாரி இவதா, சதிகாரி இவதா. அரணும் பார்க்கணும் அவளை கை கோர்க்கணும், அரணும் பார்க்கணும் அவளை கை கோர்க்கணும். ஆத்தி கரையில அன்னக்கிளி போறாடா, பார்த்து சிரிச்சு விட்டா பைத்தியமா ஆனேடா.
செக்கத்த வந்தவளே கண்ணம்மா உன் பக்கம் வந்து பேசினாக்க
உள்ளதே ஒரு மாதிரியா போய்க்கிருக்கு. ஆமா, நீங்க வாடுங்க அப்படி பக்கத்துல பக்கத்துல வந்தீங்கன்னா
அம்மா அம்மா இந்த ஊர்ல பொண்ணு பார்த்து வச்சிருக்கு தம்பிக்கு.
நீங்க இருக்கட்டும், அதனால என்ன?
அடி cheka sivantha vale kannama என் பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா, கஞ்சாட காட்டுற காலில் கோலம் போடுற தாவணிய முறுக்குற தாவி தாவி நடக்கிற பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உன்னை பரிசம் போட வாரேன் செல்லம்மா.
எப்படான்னு கேக்குறியா?
பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா,
அது சரி,
உன்னை பரிசம் போட வாரேன் செல்லம்மா. செக்கத்த வந்தவளே கண்ணம்மா பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா, செக்கத்த வந்தவளே கண்ணம்மா பக்கம் வந்து பேசினாக்க என்னம்மா, கல்லாட காட்டுற காலில் கோலம் போடுற கவனிய முறுக்குற தாம்பி தாம்பி நடக்கிற பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உன்னை பரிசம் போட வாரேன் செல்லம்மா, பார்த்து பார்த்து பேசு கண்ணம்மா, உன்னை பரிசம் போட வாரேன் செல்லம்மா. ஆமே ஓடியா ராஜா, அதேதான் அதேதான்.
அடி மீன் விழி கொண்டவளே மின் விளக்கு ஒளி போலே, அடி மீன் மீன் மீன், அடி மீன் விழி கொண்டவளே மின் விளக்கு ஒளி போலே, நாம் மெலிகா உருகிறண்டி, நாங்கள் எல்லாம் மெலிகா உழுகிறண்டி உன் மேடையிலே சாய்வதற்கு. குற்றால அருவிலே, குற்றால அருவிலே, குற்றால அருவிலே குளித்து வந்த தமிழிலே, குற்றால அருவிலே குளித்து வந்த தமிழிலே வந்தாத பேரழகி நீ யாரு, இந்த வந்தாடும் பேரிலே நீராரு. காவியத்தின் தலைமகளே ஓவியத்தின் திருமகளே, காவியத்தின் தலைமகளே ஓவியத்தின் திருமகளே, சோவியத்தின் மருமகளே நீராடு, எந்தன் சோவியத்தின் மருமகளே நீராடு. குத்தால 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 அருவிலே குளித்து வந்த தமிழிலே.
அடிக்குட்டி கருமேக கூந்தலுக்கு ஓ கால்கொலுசு சத்தத்துக்கு, அடிக்குட்டி கருமேக கூந்தலுக்கு ஓ கால் கொலுசு சத்தத்துக்கு வடிவான வடிவழகே, அடி வடிவான வடிவழகே உந்தன் வான்கோயில் போ சத்தத்துக்கும் என்னம்மா என்னைக்கு கேட்கிற, என்னம்மா என்னைக்கு கேட்கிற, ஏத்திக்கு போட்டியா ஆடுற, என்னம்மா என்னைக்கு கேட்கிற, ஏத்திக்கு போட்டியா ஆடுற, ஏதும் புரியாது போல் நிக்காதே, ஏது புரியாது போல் நிக்காதே, என்ன மறைச்சு நீயும் பார்க்காதே பார்க்காதே, என்ன மறைச்சு நீயும் பார்க்காதே. ஆமா ஓடியா ஆமா அதேதான்.
அழகினா அழகி வியாபாரம் நேரமா.
ஆமா ஆமா
என் அத்தை பெத்த ரத்தின நான் கட்டிக்கிறேன் உறவா.
தம்பி,
எங்க இப்படி பார்த்ததில்ல இளவட்டு புள்ள.
அது சரி
அடி இவள நினைச்சு ராவும் பகலும் தூக்க வருவதில்லை.
தம்பி, தூக்கம் வராம இருக்கட்டும், தூக்கம் வராம இருக்கட்டும். இங்கே வருகை தந்துள்ள அன்பு சகோதரி மதுபாலா, எல்லாரும் பார்த்திருப்பீங்களா மதுபாலா? vijay tv madubala தெரியுமில்ல? ஆமா, விஜய் டிவில கலக்க போவது யாரு இல்லை, எங்க அண்ணன் ஆந்தங்குடி இளையராஜா அன்பு அண்ணனோட மினி டேபிள் ரெக்கார்டுங்கிற ஒரு பட்டத்தோட இன்னைக்கு இங்க வருகை தந்து நம்ம கலைக்குழுவை சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கிறார். இங்க வருகை தந்து அன்பு அக்காவிற்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி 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 கலந்த வணக்கங்களை உரித்தாக்கி, அக்கா ஆடுல இந்த திசையை பார்த்து ஆடணும் சரியா? ஐயா பாத்துங்க. ஆ போடியா.
அழகினா அழகி அவரம் புனர்மா அத்த பெத்த ரத்தின நான் கட்டிக்கிறேன் உறவா. அழகினா அழகி அவரம் புனர்மா அத்த பெத்த ரத்தின நான் கட்டிக்கிறேன் உறவா. இங்கே இப்படி பார்த்ததில்ல இளவட்டு புள்ள, இங்கே இப்படி பார்த்ததில்ல இவளட்டு புள்ள. இவள நினைச்சு ராவு பகல தூக்க வருவதில்லை, இவள நினைச்சு ராவு பகல தூக்க வருவதில்லை.
ஆமா ராசா வராதியா.
அழகினா அடிய அழகினா அழகிய அவரம் புனர்மா அத்த பெத்த ரத்தின நான் கட்டிக்கிறேன் உறவா.
நண்டு கால் குழம்பு வச்சு நடுவர புள்ள போறவளே,
Kabaddi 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 kabaddi. நாங்க ரெண்டு பேரும் தானே விளையாடணும். ஆமா ஆமா ஆமா. எல்லாருமே இன்னைக்கு வந்திருக்க எல்லாருமே நம்ம ஊருக்கு வந்திருக்க எல்லாருமே ஒரு பிரபலங்கள் தான். அண்ணே டாக்டர், அமெரிக்கா பல்கலைக்கழகத்தின் மூலமாக டாக்டர் பட்டம் பெற்று, ஆமா, பழைய பண பல திரைப்படங்கள் வாசிச்சு அண்ணே பழைய மே அதாவது திரை இசையில உள்ள மேடை நிகழ்ச்சிகள் பூரா அண்ணன் தான் வாசிக்கிறாங்க. அதே போல ஐயா நம்பர் ஒன் தமிழகத்துல நாட்டுப்புற கலை உலகத்தில் இன்னைக்கு நம்பர் ஒன் தபலிஸ்டாகவும் வளம் வந்து கொண்டிருக்காங்க. அதே போல எங்க அண்ணே அரியணை இன்னைக்கு நாங்கெல்லாம் இந்த அளவு பாடிட்டு இருக்கோம்னா அதுக்கு முக்கிய காரணம் எங்க அண்ணன் தான். அதே போல நாங்கள் வளரணும் என்று நினைத்து வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்க அண்ணன் பாசமிகுந்த அண்ணன் விஜய் அண்ணே. அதே போல அண்ணனை சொல்லணும்னா கோட்டையூர் கண்ட கண்டனூர் கண்டனூர்ல ஒரு காலேஜை மேனேஜ்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், பிரின்சிபல், அதாவது பிரின்சிபல் உண்மையாவே அண்ணன் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரின்சிபல், அந்த காலேஜோட பிரின்சிபல் இங்கே எங்களுக்காக வருகை தந்திருக்க மிக்க நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு அக்கா இணையதள புகழ் கிராமத்து புள்ளிங்கோ, கிராமத்து புள்ளிங்கோ அக்கா. ஆமா, ஐயா வந்தோன்னே கேட்டாங்க, கேட்டதை சொல்ல சொன்னாங்க சசியக்கா ஐயா. ஆமா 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 ஆமா. அடிக்குட்டி நண்டிக்கால் குழம்பு வச்சு நடுவரப்புள்ள போறவளே, உன் கெண்டக்கால் அழக பார்த்து, உன் கெண்டக்கால் அழக பார்த்து அங்க கிறங்கினது நான் தான் அடி. இன்னைக்குதான் சரியான வாய்ப்பு. நீங்க சொன்னீங்களே சொன்னீங்களே சாரே, அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே சாரே, நீங்க சொன்னீங்களே, ஆமா சொன்னீங்களே சொன்னீங்களே சாரே, அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே சாரே. ஓடியா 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 ஓடியா.
erukanjedikitta kadhala எடுத்து சொல்லி போட்டேன், அந்த இழந்த மரத்திலே ஏதேதோ எழுதி வச்சு போட்டேன்.
தம்பி, எருக்கஞ்செடிக்கிட்டையும் இழந்த மரத்துல எழுதி வச்சா தெரியாது, சொல்ல வேண்டியவங்கள்ட்ட கரெக்டா சொல்லணும்ல.
சரி சரி.
ஆமா. அன்பு சகோதரி,
அந்த மேக்காட்டு மூலையில வேகங்கருக்குதடி, அடிராசாத்தி துடிக்குதடி, ஒத்தையடி பலவழி தொடுக்க கொண்டுகளை பலவண்ண தடுக்க, வானே நீ மனசிறங்கி ஓடிவா, அந்த மடையாத்து தண்ணி போல ஓடிவா. ஊசி தட்டா புடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, அந்த ஓட்டம் துள்ளி ஆடும் போது தடுக்கி விழுந்தவ.
ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, அந்த ஓட்டத்தில் ஆடும் போது நடுக்கி விழுந்தவ, கூட்டமாக சேர்ந்து நாம மீன் புடிச்சதும், கூட்டமாக சேர்ந்து நாம மீன் புடிச்சதும், கையில கழுத்து மீன் குத்தினுச்சுன்னு கதறி அழுததும் நடந்த கதை நாம சொன்னா புரியுமா? ஆடு மட்டும் சரியாகியே நாகுமா? அது நடந்த கதை.
பள்ளிக்கூடம் போய் பாதியில தான் கட்டடிச்சு வருவோம். எடையில் நெல்லிக்க மாங்க கொய்யா கைன்னு பறிச்சு மேதிரிவா. பள்ளிக்கூடம் போய் பாதியில தான் கட்டடிச்சு வருவோம். எடையில் நெல்லிக்க மாங்க கொய்யா கைன்னு பறிச்சு மேதிரிவோம். வாப்பா பறிக்க போய் கையை முறிஞ்சதோ, வாப்பா பறிக்க போய் கையை முறிஞ்சதோ, பள்ளியில் வந்த கத்திரி வழுக்குனதா பொய் சொன்னதும் நடந்தத. உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? என் உசிர பொண்ணு நான் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு
அதேதான் அதேதான், போடியா போடியா. ஏதோ மோகம் ஏதோ ராகம் நேத்து வர நினைக்கலையே, ஆசை வர பிடிக்கலையே, தேவி எங்கே அனக்கிளியே செல்லக்கிளியே, ஏதோ மோகம் ஏதோ ராகம் நேத்து வர நினைக்கலையே, ஆசை வர பிடிக்கலையே, தேவி எங்கே அனக்கிளியே.
ஆத்தாடி அடிக்குடி தெற்கு சீமையிலே தேரோடு வீதியிலே அடிக்குடி. ஏய் நீ பாட்டுக்க கீழே போய் விழுந்துடாத. அடிக்குட்டி தெற்கு சீமையிலே தேரோடு வீதியிலே தேங்காய் கொலகரிஞ்சு தேங்காய் கொலகரிஞ்சு பாரதியார் கண்ணாத்தாள. எந்த கவிஞனும் இவளை சிலை வடிப்பான்.
எந்த புலவனும் இவளை பாட்டிசைப்பான், எந்த கவிஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டிசைப்பான். அந்த இயற்கையின் இவள் மேல் காதல் கொள்ளும், அதன் நினைவாலே தான் காலம் வெல்லும். நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்றேன், நல்ல அழகி என்றேன். நான் கேட்டதிலே இவள் வார்த்தையை தான் புது கவிதை என்றேன், புது கவிதை என்றேன். ஆமாராசா, அதேதான் போடியா. சிவி சிரிக்கடுத்து சிங்கார ஒட்டு வச்சு, அடிக்கடி சிவி சினுக்கடுத்து சிங்கார ஒட்டு வச்சு, அலங்கார தோரணையில் அலங்கார தோரணையில் ஏ குட்டி நீ அலப்பறைய வரும்போது என்ன ஒரே பதட்டமா இருக்கியே. அலங்கார தோரணையில் ஏ குட்டி நீ அலப்பறைய அலப்பறைய வரும்போது என்ன வானவில்லு சேலையில வஞ்சியிவ போகையில, வானவில்லு சேலையில வஞ்சியிவ போகையில, பொட்டிக்கில பாட்டு கேக்குதா, அது என்னவளே சத்தியமா ஆள தேடுதா. அது பழைய சோறு மோர போல என்ன பிசையுது, அது கிணத்து தண்ணி ஊத்த போல உள்ளம் கசியுது. அது பழைய சோறு மோர போல என்ன பிசையுது, அது கிணத்து தண்ணி ஊத்த போல என்ன பிசையுது. வானவில்லு சேலையில வஞ்சியிவ போகையில, வானவில்லு சேலையில வஞ்சியிவ போகையில, தொட்டிக்குள்ள பாட்டு கேக்குதா, அது என்னவளே சத்தியமா ஆள தேடுதா. தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று, எத்தை போல பூவை தூவும் பாதை காக்கும் ஒன்று.
கண்ணச்சோலை ஆளும் வாழை வாழும் நோகம் என்று என்னைத்தோடு புகைவழி வாழை தரும் என்று.
கண்ணில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ,
கண்ணில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ,
காலை வரும் நேரம் இது அதிசய பூ இதுதான் பச்சை கிளி முத்து சரம் புள்ளி மயில் யாரு இன்னும் தேடி வரும் தேவன் மகன் நீ. சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள்.
பட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
கண்ணன் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
கல்லெல்லாம் சிந்தட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கூடம் போலே ஆடலாம் பாடலாம். அடிக்கு கடுகு சிரித்தாலும் காரம் குறைவதில்லை.
அப்படி போற ராசா.
அடிக்கட்டி கடுகு சிரித்தாலும் காரம் குறைவதில்லை. ஓ இடுப்பு சிரித்ததால கிணங்கு தட்டி, இடுப்பு சிரித்ததால கிறங்கு தட்டி என் மனசு, இடுப்பு சிரித்ததால கிறங்கு தட்டி என் மனசு. மனசு இருந்தா உனக்கு நல்ல மனசு இருந்தா, மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, நீ மனசு பெரிய சுகத்தை கள்ளி தாடி, நீ மனசு பெரிய சுகத்தை கள்ளி தாடி தாடி தாடி. ஆமா போடியா ராசா, அதே போடியா. ஆமா ஆமா ஆமா
அடிகுட்டி செஞ்சு வச்ச சிலைய போல, செதுக்கி வாச்ச நகைய போல. ஆமா, அடிகுட்டி செஞ்சு வச்ச சிலைய போல, செதுக்கி வாச்ச நகைய போல, சித்திரமே ஒன்னா எண்ணி
ஆமாடா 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 ஆமாடா.
சித்திரமே ஒன்னா எண்ணி சிலையாக நிக்கி தண்ணி. மனசு இருந்தா அடிகுட்டி மனசு இருந்தா மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடியே மனதிலே சுகத இல்லை தாடி, அடியே மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடியே மனதிலே சுகத இல்லை தாடி தாடி தாடி. அப்படி போற.
பள்ளிக்கூடம் நான் போகையில பார்த்தேனையா என் தேவதையே. ஏய் என்ன செய்றிய? கம்பெனியா? நெஞ்சுக்குள்ள
இப்பதானே சீசன் ஆரம்பிக்குது.
அடடடடடா, லைவ் வேற ஓடுது பாத்துங்க. நெஞ்சுக்குள்ள எதையும் கட் பண்ண வேற முடியாது.
இல்ல இந்த தம்பி, இந்த வரு
கோட்டை கட்டி வச்சேனையா என் தேவதைக்கு.
இந்த வருஷத்தை ஓட்டணுமே.
ஒண்ணு நினைச்சு நினைச்சு உருகி போறேன் மிழுகா. நாலு பேரு யாருன்னு கேக்குறிய, சொல்றேன். ஒண்ணு நினைச்சு நினைச்சு உருகி போறேன் மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போன அழகா. யாரோ இவளோ என்னை தீண்டும் காற்றின் விரலோ, யாரோ இவளோ தாளாட்டும் தாயின் குரலோ.
சரியில்லையே.
சின்னஞ்சிறு வயதில் எனக்கு ஒரு சித்திரம் தோணுதடி, மின்னலை போல வந்து இதையும் பேசவும் தோணுதடி, எதையோ பேசவும் தோணுதடி. அந்த கம்மாக்கர போறத்தில்ல கண்ணாதா என்ன கண்டுக்காம பொரியடி என்னாதா. அந்த கம்மாக்கர போறத்தில்ல கண்ணாதா என்ன கண்டுக்காம பொரியடி என்னாதா. ஆமா ராசா, அதேதாயா அதேதாயா, போடியா போடியா போடியா. காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல். யாரு தேவதை? தேவ இதெல்லாம் தேவதனோட ரெடி ஆயிட்டிய ஓட்ட பந்தயத்துல ஓடுறதுக்கு. காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு, இது காஞ்சி பட்டு கலரா கணக்கா இருக்கு. சரி இருக்கட்டும். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். இப்படித்தான் தேவ இப்படி இப்படி ஆடிக்கிட்டு வருமா? அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும், அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும், திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். நீ பக்கத்துல வந்தாவே ஒரு மாதிரியா பத பதன்னு வருதுயா. ஆமா, காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும், திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
ஒரு கோடி என்னை விழி தேடி வந்ததே, ஓ லட்சம் பல லட்சம் கோடி ஒன்றாக சேர்ந்ததே, எந்த வாழ்க்கை வாழ்க்கையே. மௌனம் பேசியது மொழி என்றும் பேசியது ஒளி எந்த காதல் எந்த கோடி காதல்
தம்பி, டேய் தம்பி
அவர் ரொமான்ஸ்ல ஒண்ணும் புரியல, இருங்க
தேவதையே.
விடாத தம்பி,
தம்பி. அஞ்சு நிமிஷமா அண்ணன் தம்பி தம்பின்னு கூப்பிட்டு இருக்காரு.
விடாத விடாத, பெங்களூர்ல போய் வருத்தப்படுவேன்.
அடி கண்ண குழி அழகி நல்ல கருங்குதல் நிறத்தழகி, அடியே கண்ண குழி அழகி நல்ல கருங்குதல் நிறத்தழகி, அடியே குங்கும விரத்தழகி நல்ல குணமான பேச்சழகி, அல்ல மயக்கிறா அல்ல தவிக்கிறா நைசா நவுசுரா அல்ல நவுக்கிறா சைசா நவுக்கிறா சைசா நவுக்கிறா அடியா சிரிக்கிறா நைசா நவுக்கிறா. அடியே கண்ண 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 குழி அழகி நல்ல கருங்குதல் நிறத்தழகி. போடா
போடியா போடியா போடியா, உன் காட்டுல மழை போடியா. அடி பக்குவமா சிரிச்சவளே, பறந்து போன சின்னவளே,
அப்படி போற ராசா.
அடி முக்கு ரெண்டி உன்னாலதான், அடி முக்கு ரெண்டி உன், நான் ரொம்ப சேஃப்டியானாலே, நான் முக்கு ரெண்டி உன்னாலதான் ஒரு வார்த்தை சொன்னா என்ன? கண்ணங்கருத்தகிலி ஏசுனுக்கா கொட்டு கூட, காண்டகத்து கும்புகிலே ஏசுனுக்கா கொட்டு கூட, குளிச்சு நடக்க இல்ல ஏசுனுக்கா கொட்டு கூட, குளிச்சு நடக்க இல்ல ஏசுனுக்கா கொட்டு கூட, குடும்பமே சரணமடி ஏசுனுக்கா கொட்டு கூட, குடும்பமே சரணமடி ஏசுனுக்கா கொட்டு கூட. ஆமா ராசா போடியா, ஆமா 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 போடியா, அதேதான் போடியா போடியா. ஆமா ராசா போடியா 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 போடியா,
அப்படி போற எங்க பாப்பா மாசா கொக்கா.
அதேதான் பாத்துருவோம் உனக்கு யாருன்னு போடியா. ஆ அதேதான்
டோ டோ
ஆத்தர
ஓடியா. ஆமா ராசா ஓடியா. ஆமே அதேதான் அதேதான். ஆமாயா ஓடியா.
கைதட்ட மறந்து கைதட்ட மறந்து கைதட்ட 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 கடைசியில என்ன ஆச்சு? கைதட்ட மறந்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த படமார்த்த நன்றி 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 நன்றி. வணக்கங்களை உறுதியாக்கி கலக்கப்போவது யாரு புகழ், கலக்கப்போவது யாரு புகழ், தினேஷ் பாலா தரக்கூடிய அற்புதமான நகைச்சுவை நிகழ்வுகள் உங்களுக்கு எல்லாம் சிரிப்பு வெள்ளத்தில் ஆழ்த்த காத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இசை இறங்கி.